அப்படின்னு வணக்கம். சுட்டு எழுத்துக்களோட வகை நாலு தான், ஓகேவா? நான் அஞ்சு சொல்லிட்டேன். ஃபர்ஸ்ட்டு அகச்சுற்று. அகச்சுற்று அப்படின்னா இவன், அவன், இது, அது. இப்போ இந்த சொல்லை நீங்கள் சுட்டு எழுத்துக்களை நிற்குங்க. நான் ஈ எடுங்க, ஆ எடுங்க, இங்கே ஈ எடுங்க அப்படின்னா இந்த இடத்துல அந்த வன், வன், து அப்படிங்கிறது ஒரு பொருள் தராது, ஓகேவா? ஸோ இப்படி ஒரு சுட்டு எழுத்து எடுத்தோம் அப்படின்னா அந்த அந்த வார்த்தைக்கு மீனிங் இல்லாமல் போயிடும். ஸோ அப்படி போகிறதுல அதுக்கு பிறகு தான் அகச்சுட்டு. இவ்வாறு சுட்டெழுத்துக்கள் சொல்லின் உள்ளே இருந்து சுட்டுப் பொருளை தருவது அகச்சுட்டு எனப்படும், ஓகேவா? இது பொருளோட உள்ளே இருக்குது. இந்த பொருளை எடுத்துட்டோம் அப்படின்னா, இந்த சொல்லை எடுத்துட்டோம் அப்படின்னா முடிஞ்சு போச்சு. உள்ளே இருந்துச்சு அப்படின்னா அது ஓகே. புறச்சுட்டு அப்படின்னா இந்தா அதே தான். இப்போ அவ்வானம், இம்மலை, இந்நூல் இருக்குல்ல, இதில் நீங்கள் சுட்டெழுத்துக்கள் சுட்டெழுத்து ஆ, இ, ஈ அது எடுத்தாலுமே இந்த வானம், மலை அப்படிங்கிறது வந்து ஒரு பொருள் தரும் நூல். ஸோ இப்படி சொல்ல விட்டு வெளியே வந்தாலும் பொருள் தருதில்லை, அதுக்கு பேர் தான் புறச்சுட்டு அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேவா? அப்புறம் அண்மை சுட்டு. அண்மை சுட்டுனா உங்களுக்கு தெரியும், அருகில் உள்ள பொருட்களை சுட்டி காட்ட. இந்த இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு, பக்கத்தில் உள்ள பொருளை சுட்டி காட்ட பயன்படுவது வந்து அண்மை சுட்டுன்னு சொல்லுவாங்க. அண்மை சுட்டுக்குரிய எழுத்து இது தெரிஞ்சுக்கோங்க. ஈ, இந்த இவன், இவர், ஈ, இவை, இம்மரம் எல்லாமே ஈயில் தான் வந்திருக்கு. அப்புறம் சேய்மை சுட்டு. சேய்மைன்னு என்ன? தொலைவில் உள்ள பொருட்களை சுட்டிக்காட்ட பயன்படுவது. அவள், அவர், அது, அவை, அவ்வீடு, அம்மரம். சேய்மை சுட்டுக்குரிய எழுத்து அ, ஓகேவா? இது வந்து ஈ, இது வந்து அ, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சுட்டு திருப்பினா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். Thank you.